விளையாட்டு பிரியர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்திய மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான மூன்று போட்டிகள் கொண்டதான ஒரு நாள் தொடர் நிறைவுக்கு வந்திருக்கிறது. இன்று இடம்பெற்றிருக்கின்ற போட்டியில் இந்திய அணி ஒன்பது விக்கெட்டுகள் வித்தியாசத்திலே ஒரு அபாரமான வெற்றியை பதிவு செய்திருக்கிறது. முதலாவது போட்டியிலே India வெற்றி பெற்றது. இரண்டாவது போட்டியில் தென்னாப்பிரிக்கா வெற்றி பெற்றது. முன்னூற்று ஐம்பதுக்கும் அதிகமான ஓட்டங்களை சேசிங் செய்து இந்திய மைதானங்களிலே பெறப்பட்ட அதிகபட்ச சேசிங் சாதனை என்கின்ற ஒரு சாதனையையும் தென்னாப்பிரிக்கா கடந்த போட்டியின் போது இரண்டாவது ஒரு நாள் போட்டியின் போது பெற்றிருந்தது என்பது உங்களுக்கு தெரியும். இப்போது மூன்றாவது ஒரு நாள் போட்டி இன்று சனிக்கிழமை நிறைவுக்கு வந்திருக்கிறது. இந்த ஆட்டத்தில் தென்னாப்பிரிக்கா ஆரம்பத்திலே குயின்டன் டி காக் மிகச்சிறப்பாக துடுப்படுத்தாடினார். ஏழாவது சதத்தை அடித்தார். India வுக்கு எதிராக மட்டும் ஏழு சதங்கள், மொத்தத்திலே இருபத்தி மூன்று சதங்கள் இவருடைய துடுப்பு மூலமாக ஒரு நாள் போட்டிகளிலே பெறப்பட்டிருக்கிறது. ஒரு நாள் போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுகிறேன் என்று சொல்லி அறிவித்து ஓய்வை மீளவும் பெற்று கொண்டு இப்போது இறுதியாக பாகிஸ்தான் அணிக்கு எதிரான தொடரின் போது விளையாடியிருந்தவர் இப்போது India வுக்கு எதிரான தொடரின் போது விளையாடி தன்னுடைய திறமையை காண்பித்திருக்கிறார் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. மிகச்சிறப்பான முறையிலே இந்த போட்டியிலே குயின்டன் டி காக் விளையாடினார், சதம் அடித்தார். ஆனால் தென்னாப்பிரிக்காவால் வெற்றி பெற முடியாது போனது. இருநூற்று எழுபத்து ஒரு ஓட்டங்களைத்தான் இருநூற்று எழுபது ஓட்டங்களை தென்னாப்பிரிக்கா பெற்றது. India இருநூற்று எழுபத்து ஒரு ஓட்டங்களை நாற்பது ஓவர்களுக்கு முன்னதாகவே பெற்றுக்கொண்டது. அறுபத்தி ஒரு பந்துகள் மீதமிருக்கு ஒன்பது விக்கெட்டுகளால் இந்த போட்டியிலே India ஒரு அபார வெற்றியை பதிவு செய்து சாதனை படைத்திருக்கிறது. ஏற்கனவே லோகேஷ் ராகுல் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான ஒரு தொடரிலே தென்னாப்பிரிக்க மைதானத்திலே வைத்து வெற்றி பெற்று தொடரை வென்று கொடுத்து ஒரு கேப்டனாக சாதனை படைத்திருந்தவர் இப்போது தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக India வில் வைத்து இன்னும் ஒரு தொடரை வென்றிருக்கிறார். இது தலைவராக இவருக்கு கிடைத்திருக்கின்ற இரண்டாவது தொடர் வெற்றியாக பார்க்கப்படுகிறது. லோகேஷ் ராகுலுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்ளலாம். இந்த காணொலியில் மிக முக்கியமாக நாங்கள் பேச வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது எப்படி என்று சொன்னால், இந்த விராட் Kohli யையும் Rohit sharma வையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உலகக்கிண்ண போட்டிகளுக்கு விளையாட வைக்க முடியுமா என்கின்ற கேள்விகள் எல்லோராலும் கேட்கப்படுகின்றன. குறிப்பாக என்னவென்று சொன்னால், India வினுடைய தலைமை தேர்வாளர் அஜித் அகார்கார் ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உலகக்கிண்ண போட்டிகளிலே இருவரும் விளையாடுவது என்பது இதுவரைக்கும் உறுதி செய்யப்படவில்லை. இது தென்னாப்பிரிக்க தொடருக்கு பின்னர் தீர்மானிக்கப்படும் என்று ஒரு புதுவிதமான கதையும் வந்தது. ஆனால் என்ன செய்தார்கள் இருவருமே? இந்த இரண்டு தொடர்கள் தான் நீண்ட காலமாக இவர்கள் கிரிக்கெட் விளையாடவில்லை. டெஸ்டில் இருந்து இருவரும் ஓய்வு பெற்றிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தை வென்றதற்கு பின்னர் டுவெண்டி டுவெண்டி போட்டிகளிலும் இருந்தும் ஓய்வு பெற்றிருக்கிறார்கள். ஆக இந்த ரோஹித்தும் Kohli யும் வெறுமனே ஒரு நாள் போட்டிகளில் மட்டுமே தான் விளையாடி வருகிறார்கள். ஆகவே இவர்கள் அவுட் ஆஃப் ஃபார்மிலே இருப்பார்கள். இவர்களை நம்பி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உலக கிண்ணத்துக்கு அணியை தயார் செய்ய முடியாது. இப்படி பல கேள்விகள், பல சந்தேகங்கள் வலுப்பெற்றன. எல்லோருடைய வாயையும் அடைத்திருக்கிறார்கள் இந்த Rohit sharma வும் விராட் Kohli யும் என்பதுதான் சுட்டிக்காட்டக்கூடிய விஷயம். ஒரு கிரிக்கெட் ரசிகனாக சந்தோஷப்படக்கூடிய விடயமும் அதுதான். என்ன நடந்தது? ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரின் போது Rohit sharma சதம் அடித்தார். அந்த தொடரில் Rohit sharma சதம் அடித்தார். இப்போது தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான தொடரின் போது விராட் Kohli இரண்டு சதம் அடித்தார். ஆக மொத்தத்தில் இருவரும் விளையாடி இருப்பது ஆறு ஒரு நாள் போட்டிகள் தான், ஆஸ்திரேலியாவுக்கு எதிராகவும் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராகவும். இந்த ஆறு ஒரு நாள் போட்டிகளில் இருவருமாக சேர்ந்து மூன்று சதங்களை அடித்திருக்கிறார்கள் என்பது சிறப்பம்சம். இதைவிடவும் ஆஸ்திரேலிய தொடரின் போது ஆட்டநாயகன் விருதை நான் வைத்துக் கொள்கிறேன் என்று சொல்லி Rohit sharma ஆட்டநாயகன் விருதை தனதாக்கினார். ஆஸ்திரேலிய தொடர் எனக்கு, அதாவது ஆஸ்திரேலிய தொடர் உனக்கு, தென்னாப்பிரிக்க தொடர் எனக்கு, இப்படி வைத்து சம்பவம் செய்திருக்கிறார்கள் Kohli யும் Rohit sharma வும். Rohit sharma ஆஸ்திரேலிய தொடரின் போது பிளேயர் ஆஃப் the series விருதை வென்றார். இப்போது விராட் Kohli தென்னாப்பிரிக்கா தொடருக்கு தொடரின் போது பிளேயர் ஆஃப் the series விருதை வென்றிருக்கிறார். இருபத்தி இரண்டு பிளேயர் ஆஃப் the series விருதுகள் விராட் Kohli யால் வெல்லப்பட்டிருக்கிறது. ஒரு தனிநபர், ஒரு ஒரு வீரர் பெற்றிருக்கின்ற அதிகபட்ச ஓட்ட பிரதியாக இந்த தொடர் நாயகன் விருதுகள் தான் பார்க்கப்படுகிறது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கதாக இருக்கிறது. மிகச்சிறப்பாக விராட் Kohli விளையாடி இருக்கிறார். முதலாவது போட்டியில் சதம், இரண்டாவது போட்டியில் சதம், இன்றைய போட்டியிலும் கூட அறுபத்து ஐந்து ஓட்டங்களை ஆட்டமிழக்காது பெற்றிருக்கிறார். இந்த விராட் Kohli யை பொறுத்தவரையில் மொத்தமாக இந்த தொடரிலே முன்னூறுக்கும் அதிகமான ஓட்டங்களை குவித்திருக்கிறார் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கதாக இருக்கிறது. இந்த போட்டியில் ஆட்டம் இழக்காது இவர் அரைச்சதம் அடித்திருக்கிறார் விராட் Kohli. ஸ்கோர் விவரங்களை பார்த்துவிட்டு வரலாம். குயின்டன் டிகாக் நூற்று ஆறு ஓட்டங்கள், நாற்பத்தி எட்டு ஓட்டங்கள். டெம்பா பவுமா, டெவால் பிரெவிஸ் இருபத்தி ஒன்பது ஓட்டங்கள், இருநூற்று எழுபது ஓட்டங்களை தென்னாப்பிரிக்கா பெற்றுக்கொண்டது. பந்து வீச்சிலே பிரசீத் கிருஷ்ணா நான்கு விக்கெட்டுகள், குல்தீப் ஜாதவ் நான்கு விக்கெட்டுகள், ஹர்ஷ்தீப் சிங்குக்கு ஒன்று கிடைத்தது, ஹர்ஷித் ராணாவிற்கு விக்கெட்டுகள் இல்லை. யசஸ்வி ஜெய்ஸ்வால் இருபத்தி மூன்றாவது வயதிலேயே ஏழு எட்டு சதங்களை அடித்திருக்கிறார். டெஸ்டிலே ஏழு, ஒரு நாள் போட்டிகளிலே ஒன்று. இதுவருக்கு நான்காவது ஒரு நாள் போட்டியாக அமைந்திருக்கிறது. நான்காவது ஒரு நாள் போட்டியிலே முதலாவது சதத்தை அடித்திருக்கிறார். ஆட்டமிழக்காத இரண்டு சிக்சர்களோடு நூற்றி இருபத்தி ஒரு பந்துகளிலே நூற்று பதினாறு ஓட்டங்கள். Rohit sharma எழுபத்து ஐந்து ஓட்டங்கள், விராட் Kohli ஆட்டமிழக்காத அறுபத்து ஐந்து ஓட்டங்கள். விராட் Kohli தொடர்ந்து நான்கு இன்னிங்ஸ்களிலே அரைச்சதத்தை கடந்த பிரதிகளை பெற்றிருக்கிறார். அதில் இரண்டு சதங்கள் உள்ளடக்கம் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கதாக இருக்கிறது. இதே மாதிரி தான் Rohit sharma வும் தன்னுடைய பிரதிகளை மிகச்சிறப்பாக காண்பித்திருக்கிறார். ஆக மொத்தத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உலகக்கிண்ண போட்டிகளுக்கு யார் இருப்பார்கள் என்கின்ற கேள்விகள் இருக்கிறது. சில வேளைகளில் கம்பீர் இருப்பாரோ தெரியாது.
சில வேளைகளில் அணியின் தன்னுடைய தலைவராக சுப்மான் கில் இருப்பாரோ தெரியாது. ஆனால் இரண்டு வீரர்கள் நிச்சயமாக இருப்பார்கள். Kohli யும் இருப்பார், Rohit sharma வும் இருப்பார். இதிலே எது விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அந்த அளவிற்கு இருவரும் பெர்ஃபார்ம் பண்ணி இருக்கிறார்கள் என்பது விளையாட்டு ரசிகர்களை பொறுத்தவரையில் சந்தோஷம். ரவி சாஸ்திரி சொல்லி இருக்கிறார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இவர் இருக்கின்ற இப்போது இருக்கின்ற ஃபார்மில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உலக கிண்ணம் அல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது சாம்பியன்ஸ் ட்ரோபியையும் விராட் Kohli விளையாடுவார். அப்படி ஒரு ஃபார்மிலே இருக்கிறார்கள் என்று சொல்லி சொல்லி இருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் இரண்டாயிரத்து பதினாறு கொரோனாவிற்கு முன்னரான ஒரு காலகட்டங்களிலே Kohli யினுடைய பீக் இயர் என்று சொல்லப்படுகின்ற அந்த இரண்டாயிரத்து பதினாறு இரட்டை சதங்களை எல்லாம் டெஸ்டிலே விளாசி தள்ளினாரே, அந்த மாதிரி ஒரு காலகட்டத்திலே தான் இப்போது Kohli இருக்கிறார் என்று சொல்லியும் சொல்லப்படுகிறது. இந்த ஃபோம் தொடருமாக இருந்தால் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு உலக கிண்ணம் அனல் பறக்கும் அதிரடியை Kohli யிடம் இருந்து நாங்கள் எதிர்பார்க்கலாம். இதே பூஸ்டோடு Rohit sharma வும் விளையாடுவார்களாக இருந்தால் இந்த இரண்டு வீரர்களையும் யாராலும் ஸ்டாப் செய்ய முடியாது என்று சொல்லி பேசப்படுகிறது. காத்திருப்போம். இது ஒரு திருப்தியான விஷயம் விளையாட்டு ரசிகர்களை பொறுத்தவரையில். எப்போது எல்லாம் தங்கள் மீது, விராட் Kohli மீதும் Rohit sharma மீதும் இப்படியான சந்தேக பார்வைகள் வந்தது இல்லை. ஆனால் ஒரு வீரர் மீது, அவருடைய ஃபோம் மீது எப்போது எல்லாம் சந்தேகம் வருகிறதோ அப்போது எல்லாம் அந்த வீரர்கள் தாங்கள் யார் என்பதை காட்டுவார்கள். இப்போது Rohit sharma வும் விராட் Kohli யும் அதனைத்தான் தேர்வாளர்களுக்கு காட்டியிருக்கிறார்கள். மாற்று கருத்துக்கு இடம் இன்றி இருவரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உலக கிண்ணத்தை உறுதி செய்திருக்கிறார்கள் என்று சொல்லலாம். வாழ்த்துக்கள். தென்னாப்பிரிக்கா டெஸ்ட் தொடரை வெற்றி கொண்டிருந்தது, அதுவும் ஒயிட் வாஷ் செய்திருந்தது. ஒரு நாள் தொடரையும் India வெல்லுமா என்கின்ற எதிர்பார்ப்புகள் இருக்க ஒரு நாள் தொடரை வென்றிருக்கிறார்கள். இதிலே ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. இரண்டு ஆண்டுகள் இருபது ஒரு நாள் போட்டிகளுக்கு பின்னர் இன்று India டொஸ்ஸை வென்றது என்பதும் சிறப்பம்சம். டொஸ் என்று India வால் வெற்றி கொள்ளப்பட்டிருக்கிறது என்பதும் கவனிக்கத்தக்கது. வாழ்த்துக்கள். நான் தில்லையம்பலம் தரணிதரன். மறக்காமல் Trending Sports தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுடைய நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவ்வப்போது விளையாட்டு காணொளிகளை உங்களுக்கு தருவதற்கு நான் காத்திருக்கிறேன். தொடர்ச்சியான ஆதரவை உங்களுக்கு நல்குங்கள், எங்களுக்கு நல்குங்கள் என்று கூறி விடைபெறுகின்றேன்.